ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது நாளைக்கு வந்துட்டு ரொம்ப ஒரு சிறப்பான நாள், எல்லாருக்குமே அநேகமாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். திதி வந்துட்டு பஞ்சமி திதி. இது சாதாரண பஞ்சமி கிடையாது, வசந்த பஞ்சமி அப்படின்பா. வசந்தம் அப்படின்னாலே ஒரு தெளிவு வருது பத்தில நமக்கு. ஓ வசந்தமா அப்படின்னு, வசந்தம்ங்கிற வார்த்தைக்கே ஒரு தனி ஒரு இது சந்தோஷம் இருக்குது. ஸோ அப்பேற்பட்ட நாள் தான் நாளைக்கு. இந்த பஞ்சமியிலேயே வசந்த பஞ்சமி அப்படிங்கிறது. பஞ்சமி திதி அப்படின்னாலும் நமக்கு வந்துட்டு என்ன ஞாபகம் வரும்? வாராகி அம்மன் முகம் தான் ஞாபகம் வரும். ஆஹா, நாளைக்கு பஞ்சமி வாராகி கோவிலுக்கு போகணும். வாராகி கோவிலுக்கு தயவு பண்ணி நாளைக்கு போயிட்டு வாங்க. உங்களால் முடிஞ்ச எந்த மாதிரி அர்ச்சனைக்கோ இல்லை இதுக்கோ நைவேத்தியத்துக்கோ இல்லை காசு தட்டில் 11 ரூபா 21 ரூபா உங்களால் முடிஞ்சதை உண்டியலையோ தட்டிலையோ நீங்கள் போட்டுட்டு வாங்க. ஆனால் நாளைக்கு முடிஞ்ச வரைக்கும் வாராகி கோவிலுக்கு போயிட்டு வாங்கோ. பஞ்சமி திதி அவளுக்கு ரொம்ப உகந்தது. அது மட்டும் இல்லாமல் வசந்தம் அப்படின்னாலே தெய்வம் எல்லாம் சந்தோஷமாக இருக்கும். அப்போ நம்ம சந்தோஷத்தை நான் வாக்கு கொடுத்துட்டேன்னு சொல்லுவா தெரியுமா? அந்த மாதிரி சந்தோஷம் இருக்கும்போது கேட்டதெல்லாம் சரி கொடுத்து எடுத்துக்கோ எடுத்துக்கோ எடுத்துக்கோன்னு சொல்லிடுவா தெய்வமே. ஸோ அந்த மாதிரி அப்பேற்பட்ட நாள் நாளைக்கு. அதையும் தவிர வசந்தம் பஞ்சமி அப்படின்னாக்க சரஸ்வதிக்கு ரொம்ப உகந்த நாள். சரஸ்வதிக்கு நீங்கள் சரஸ்வதி பூஜை நவராத்திரின் போது எப்படி நன்னா விமர்சையாக நம்ம ஆற்றுல கொண்டாடுறோமோ அந்த மாதிரி நாளைக்கு ஒரு சரஸ்வதி ஃபோட்டோவை எடுத்து, இல்லை சிலை தான் நம்ம ஆற்றுல இருக்குன்னாலும் பரவாயில்ல, அந்த சிலையோ ஃபோட்டோவையோ எடுத்து வச்சு அதுக்கு நல்லா பொட்டெல்லாம் வச்சு மஞ்சள் கலர் பூ நாளைக்கு ட்ரெஸ்ஸே உங்களுக்கு மஞ்சள் ஒரு மாதிரி லைட் மஞ்சள் மாதிரி, அதாவது லைட் ஈவன் வெள்ளையாக இருந்தாலும் பரவாயில்ல, வெள்ளையில பார்டர் போட்டு கட்டிப்பா பார்த்தீங்களா, அந்த மாதிரி வெள்ளையும் மஞ்சளும் போட்ட மாதிரி அந்த மாதிரி கலர்லாம் நாளைக்கு ட்ரெஸ்ஸையும் போட்டுக்கோங்க. சாரி இருந்தாலும் அந்த மாதிரி நீங்கள் கட்டிக்கோங்க. புதுசாக இருந்தால் வெள்ளன் குட்டு, இல்லாட்டி இருக்கிறதுலையே ஒரு நல்ல புடவையா அது மாதிரி வெள்ளையும் மஞ்சளும் கலந்த மாதிரி இருந்தால் அது விசேஷம் அப்படின்பா. அது இல்லாட்டியும் சாரம் இல்லை, கருப்பு மட்டும் நீங்கள் கட்டிக்க வேண்டாம், சரியா? அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பூக்களில் வந்துட்டு அந்த மஞ்சள் நிற பூக்கள் அவளுக்கு வந்துட்டு ஜவந்தி பூ, அந்த ஆவாரம் பூ, அது அர்ச்சனை பண்ணினா ரொம்ப அவளுக்கு விசேஷம். ஹயர்கிரீவரே இவருக்கு சரஸ்வதிக்கு நான் அருளிய நாள் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. ஸோ ஹயக்ரீவர் நன்னா நாளைக்கு வேண்டிக்கோங்க. இந்த மாதிரி மஞ்சள் நிற பூக்களை நாளைக்கு வந்துட்டு தங்கம் 1 கிராமோ அரை கிராமோ ஒரு மூக்குத்தியோ வாங்கினா ரொம்ப விசேஷம், வளரும். அதான் அட்சய திருதியும் இந்த நாளும் ஒன்று அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. ஸோ முடிஞ்சா நாளைக்கு தங்கம் வாங்குங்கோ. அப்படி இல்லையா ஆற்றுல சண்டையெல்லாம் வேண்டாம். இந்த பூவை எடுத்து வச்சா இந்த பூ தங்கத்துக்கு சமானம் அப்படின்னு சொல்லுவா. ஸோ இந்த ஆவாரம் பூவை வாங்கி அழகாக அவள் பாதத்தில் வச்சுட்டு அடுத்த வருஷத்துக்குள்ள நீக்கு தங்கமாக வந்து சேரணும்னு வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக அது நடக்கும். அப்படி இல்லையா உங்கள்கிட்ட ஏதோ ஒரு தோளோ மோதிரமோ செயினோ என்னமோ ஒன்று இருந்துன்னு அதை கழட்டி அவள்கிட்ட ஒரு மணி நேரம் வைங்கோ. வச்சுட்டு எனக்கு இந்த மாதிரி எனக்கு நிறைய கொடு, என்கிட்ட இருக்கிறதையே நான் உனக்கு இப்போ நைவேத்தியம் மாதிரி கொடுத்துட்டேன், எனக்கு நீ நிறையா கொடு அப்படின்னு 1 மணி நேரம் 2 மணி நேரம் வச்சுட்டு விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் போட்டுக்கோங்க. அதை போட்டுட்டேன்னா ரொம்ப புண்ணியம் உண்டு. அதாவது ஜென்ரலாக வந்துட்டு வாங்க முடியாத வாளுக்கு நான் சொல்கிறேன், வாங்க முடியும்னா அன்றைக்கி வாங்கிட்டு வந்து அவள் பாதத்தில் வச்சு நம்ம போட்டுக்கலாம். பட் நம்ம கிட்ட இல்லைங்கிற பட்சத்தில் நான் சொல்கிறேன், வருத்தப்பட வேண்டாம். இப்போ நான் சொல்கிற ஸ்லோகம் வந்துட்டு நம்மளுடைய வாராகியுடைய மந்திரம். ஓம் பஞ்சமி ஓம் தண்டநாதா ஓம் சங்கேதா ஓம் சமயேஸ்வரி ஓம் சமயசங்கேதா ஓம் வாராகி ஓம் போத்ரிணி ஓம் சிவா ஓம் வார்த்தாளி ஓம் மகாசேனா ஓம் ஆக்ஞா சக்கரேஸ்வரி ஓம் அரிஜ்ஞை. ஸோ இது வந்துட்டு நன்னா நாளைக்கு சொல்லுங்க, ரொம்ப விசேஷம். உங்களால் இதை எத்தனை தடவை முடியுமோ அத்தனை தடவை அவளுடைய நாமாக்கள் இதை சொன்னேன்னா அவள் ரொம்ப சந்தோஷப்பட்டுப்பாள். சரியா? இன்னும் ஒன்று சொல்கிறேன், இது சரஸ்வதிக்கு உரிய ஒரு காயத்ரி மந்திரம். ஓம் வாக்தேவியா ச வித்மகே விரிஞ்சி பம்சை ச தீமகி தன்னோ வாணி பிரச்சோதயாத். ஓம் வாக்தேவை ச வித்மகே விரிஞ்சி பம்சை ச தீமகி தன்னோ வாணி பிரச்சோதயாத். ஓம் வாக்தேவை ச வித்மகே விரிஞ்சி பம்சை ச தீமகி தன்னோ வாணி பிரச்சோதயாத். அவ்வளோதான். நாளைக்கு கார்த்தால ஆக்சுவலி பஞ்சமி திதி வந்துட்டு 12:30 மணிக்கிட்ட தான் பிறக்கிறது. அண்ட் அடுத்த நாள் கார்த்தால 10:20க்கு தான் அது முடியறது. ஸோ நாளைக்கு நிறைய நாள் இருக்கிறதுனால நாளைக்கு தான் பஞ்சமி. நாளான்னைக்கு வந்துட்டு உங்களுக்கு 10:20ஓட முடிஞ்சு போயிடுறது. ஸோ நாளைக்கே அந்த நீங்கள் அந்த கணக்கை வச்சுக்கோங்க. நாளைக்கு ஃபஸ்ட் கிளாஸ் சுபமுகூர்த்த நாள். அதனால நாளைக்கு கார்த்தாலேயே நன்னா எழுந்து குளிச்சுட்டு உங்களுக்கு ஆற்று வாசலில் நன்னா கோலம் போட்டு முடிஞ்சால் அந்த பூவெல்லாம் வைங்கோ. ரொம்ப நன்னா உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த மாதிரி தெய்வத்துக்கு அந்த பூ எல்லாத்தையும் வச்சு நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும். ஏன்னா கோடீஸ்வர யோகம் கிடைக்கும் நாள்னு சொல்லுவா நாளைக்கு. ஸோ அதனால் நாளைக்கு கார்த்தாலேயே நீங்கள் குளிச்சுட்டு கோலமெல்லாம் போட்டுவிட்டு நன்னா என்ன ட்ரெஸ் இருக்கோ அந்த ட்ரெஸ்ஸை உடுத்திக்கிட்டு விளக்கேற்றிட்டு முதல்ல குலதெய்வத்துக்கு விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த சரஸ்வதிக்கு விளக்கேற்றி நன்னா வேண்டிக்கோங்க. அஃப்கோர்ஸ் வாராகிக்கு எல்லாரும் வேண்டிப்பேன்னு எண்ணிக்கின்னு இருக்கேன். இந்த 2 ஸ்லோகமும் சொல்லுங்க, கண்டிப்பான முறையில் ஒரே மாதத்தில் ஒரு மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். நன்னா இருக்கும்.